நண்பர்களே வணக்கம். மதுரையில சித்திரை திருவிழா ஆரம்பிச்சாச்சு. ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. கொடி ஏத்தியாச்சு. கொடி ஏத்துனா அந்த காலத்துல எங்க பாட்டி சொல்லுவாங்க, டே வெளியே போனா ஆறு மணிக்குள்ள வந்துடணும், வெளியூருக்கு போகக்கூடாது, போனா ஆறு மணிக்குள்ள வந்துடணும். ஏன்னா ஆறு மணிக்கு மேலதான் மாசி வீதிகள்ல எல்லா தேரோட்டம், ஃபங்க்ஷன்ஸ், ஆடல் பாடல் எல்லாமே நடக்கும், அங்கதான் நடக்கும். அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தாங்க இது. அது மட்டும் இல்லைங்க, எங்க கிராமத்துல இருந்து தேனி, சின்னமனூர், ஆண்டிப்பட்டி அங்கிருந்தெல்லாம் சொந்தக்காரங்க வந்துருவாங்க. எல்லாருமே பதினஞ்சு பேர் இருபது பேர் வருவாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு, நல்ல சாப்பாடு கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் ட்ரெஸ் வேற எடுத்து கொடுக்கணுங்க. எல்லாரும் சந்தோஷமா உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுவார்கள், கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். உறவு பலப்படுத்துவதற்கு சித்திரை திருவிழா உதவி செய்தது. ரெண்டு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் சித்திரை திருவிழா சம்பந்தமாக. சேத்தாண்டி வேஷம்னு ஒண்ணு போடுவாங்கங்க. அது என்னன்னு கேக்குறீங்களா? நேந்துக்குவாங்க, பகவானே, ஆண்ணா, பெருமாளே, அழகரே, எனக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னாக்க நான் சேத்தாண்டி வேஷம் போடுறேன் அப்படின்னு. நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க போய் ஆத்துல அழகர் இறங்குற அன்னைக்கு இந்த சேறு இருக்கு பாருங்க, அதை பூரா உடம்புல பூசிக்கிட்டு சாமியை கும்பிட்டு அப்புறமேல குளிச்சுட்டு வருவாங்க. அர்த்தம் என்ன? மனிதன் தான் இந்த உடல் என்று நினைத்தால் அதுதான் அகங்காரம். தான் உடல் அல்ல ஆத்மா என்று நினைக்க வேண்டும். இவ்வளவு பெரிய தத்துவத்தை இது இந்த சேத்தாண்டி வேஷம் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருதுங்க. அப்புறம் ஆயிரக்கணக்கான பேர் நாமம் போட்டு அழகர் மாதிரி, எங்க பார்த்தாலும் அழகர், எங்க பார்த்தாலும் அழகர், பெருமாள். என்ன அர்த்தம் தெரியுமா? பின்னாடி பிலாசபி என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களிடத்திலும் பகவான் இருக்கிறார், அந்த அழகர் இருக்கிறார், அந்த பெருமாள் இருக்கிறார். அதை காமிக்கிறதுக்காகத்தான் அங்க எல்லாரும் நாமம் போட்டு வர்றாங்க. பின்னாடி தாயுமானவர் பாடலை படிக்கும்போது எனக்கு இது நல்லா புரிஞ்சிச்சு. எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கங்கே இருப்பது நீ அன்றோ பராபரமே. எல்லா உயிர்கிட்டையும் உயிர்கள்கிட்டையும் இந்த அழகர் இருக்கிறாரு, பகவான் இருக்கிறாரு, பெருமாள் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு அப்படின்ற பெரிய தத்துவத்தை விளக்குது. விவேகானந்த சுவாமி இதைத்தான் சொன்னாரு. மிகப்பெரிய தத்துவங்கள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை எளிய நடைமுறைகள் ஜனரஞ்சகமான உதாரணங்கள் மூலமாக மக்களுக்கு விளக்க வேண்டும். ஒரு குழந்தை பார்த்தா கூட சட்டுன்னு அதை புரிஞ்சுக்கணுங்க. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி பஞ்சு டயலாக் மாதிரி டக்குன்னு புரியணும். இந்த ரெண்டு பிலாசபியையும் சேத்தாண்டி வேஷமும் இந்த அழகர் நூத்துக்கணக்கான பேர் இதை அப்படியே எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றாங்க. அதுதாங்க சித்திர திருவிழாவின் சிறப்பு. வணக்கம்.